அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ஐயப்பாக்கத்தில் இருக்கின்றோம். C M D A மற்றும் RERA Approved வீட்டு மனை விற்பனை, அதன் லான்ச்சிங்காக வந்துள்ளோம். வாடிக்கையாளர்களே, இருபத்தி நாலு அடி மற்றும் முப்பத்தி மூணு அடி ரோடு, மிக அருமையான ரோடு போடப்பட்டுள்ளது. சுற்றி வீடுகள், சுவையான குடிநீர், மிக அருகில் அருமையான ஸ்கூல் உள்ளன. பிளாட்டின் அளவு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மற்றும் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட். விலை ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான லேஅவுட்டு நன்றாக இருக்கின்றது. ஐயப்பாக்கம் மெயின் பஜாரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் மட்டுமே. முகப்பேர் அருகில் உள்ள நொளம்பூர், நொளம்பூரிலிருந்து நாலு கிலோமீட்டர் மற்றும் நமது வீட்டு மனை. வாடிக்கையாளர் வாங்க, அருகில் உள்ள பஜார் மற்றும் நமது லேஅவுட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, மிக அருமையான C M D A மற்றும் RERA Approved வீட்டுமனை லான்ச்சிற்காக வந்துள்ளோம். லேஅவுட்டின் என்ட்ரன்ஸ் செந்தில் குமரன் நகர். வாடிக்கையாளர்களே, இந்த லேஅவுட்டின் சிறப்பம்சம் இந்த ரோடு முப்பத்தி மூணு அடி அகலம் கொண்ட ரோடு மற்றும் அடுத்த ரோடு இருபத்தி நாலு அடி அகலம் கொண்ட ரோடு. சுற்றி வீடுகள், நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த கம்பெனியும் இல்லை, அனைத்தும் வீடுகளே. கெட்டட் கம்யூனிட்டி, சுற்றி சுற்றுச்சுவர் அமைத்துள்ளது மற்றும் கேட் பெரிதாக கேட் அமைக்கப்பட்டுள்ளன. செக்யூரிட்டி சர்வீஸ் உள்ளது மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளன மற்றும் ஸ்ட்ரீட் லைட், சூரியகாந்தி ஸ்ட்ரீட் லைட் பொருத்தப்பட்டுள்ளது.
வாடிக்கையாளர்களே, நம்ம லேஅவுட்டில் லேஅவுட் முழுவதும் அவென்யூ ட்ரீஸ் மரங்கள் நடப்பட்டுள்ளன மற்றும் ஒவ்வொரு தெருவுக்கும் செடிக்கு தண்ணீர் குழாய் அமைக்கப்பட்டுள்ளன. வாடிக்கையாளரே, சிறிய லேஅவுட்டு தான். தற்சமயம் சுமார் ஒரு பதினைந்து பிளாட்டுகளே உள்ளன. CMDA மற்றும் RERA Approved நமது வீட்டுமனை. Per square feet rate ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். Bank loan eligible eighty percent வரை. ஆனால் இந்த ஸ்கூல். வாடிக்கையாளர்களே, நாம் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கின்ற கிரே கலர் பில்டிங் ஜமார் Matriculation Higher Secondary School. Jamar Matriculation Higher Secondary School மிக மிக அருகில் நமது இந்த வீட்டுமனை. அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி கொண்டிருக்கிறார்கள். பெரிய ப்ரொஜெக்ட். அடுத்தடுத்து தொடர்ந்து வீடுகள் கட்டி கொண்டே உள்ளன. மோப்பேர் வெஸ்ட் எக்ஸ்டென்ஷன் இந்த இடம். மோப்பேர் மதுரவாயில் மேம்பாலத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் மட்டுமே நமது வீட்டுமனை மற்றும் ஐயப்பாக்கம் பஜாரிலிருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் மட்டுமே. ஐயப்பாக்கம் மெயின் ரோட்டில் அதிக பெரிய பெரிய சூப்பர் மார்ட்டுக்கு சூப்பர் மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட்டுகள் உள்ளன மற்றும் பெட்ரோல் பங்குகள், பெரிய பஜார் நீங்கள் நேரில் வந்தால்தான் தெரியும். அந்த பஜாரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் மட்டுமே நமது அருமையான வீட்டுமனை. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.